பார்த்த பக்தி பிளானட் நேர்களுக்கு வணக்கம் நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜே கிருஷ்ணாராவ் கடந்த முறை உங்களுக்கு ஒரு பதிவு அதாவது பிரபஞ்சம் ஒன்று கொடுத்தால் ஒன்று எடுக்கும் கொடுக்கும் எடுக்கும் பிரபஞ்சத்தை பற்றி சொல்லியிருந்தேன் சாதாரண விஷயம் இல்லை அதாவது சிலர் ஆ என்ன ஒன்றாமல் அசைக்க முடியாது எல்லாம் தெரியும் அதெல்லாம் சும்மா பிரபஞ்சமாவது பிரபஞ்சமாவது கடவுளாவது கடவுளாவது தொண்டவங்களாம் இருக்கிறாங்க ஒன்றும் இருக்கிறாங்க அந்த விஞ்ஞானிகள்லாம் கூட அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதியா விஞ்ஞானத்தில் எல்லாமே செய்வோம் சந்திரமண்டலம் போகிறாங்க இங்கே போகிறேன் அதை செய்வேன் இந்த பூமியை நோண்டிக்கின்னு கீழே போயிடுவேன் அதெல்லாம் பாதாளத்துக்கு போயிடுவேன் ஆமாம் அப்படி எல்லாம் கூட சொல்லுவாங்க ஆனால் இன்று பார்த்திங்களா என்னாச்சு இன்னைக்கு பிரபஞ்சம் விளையாட்டு ஆட ஆரம்பிக்கிது சும்மா இல்லை அதாவது பிரபஞ்சம் விளையாட்டு அடக்க முடியுமா விஞ்ஞானம் விஞ்ஞானத்தால் அந்த விளையாட்டை அடக்க முடியுமா ஒன்றுமே முடியாது இப்படி அவ்வளோதான் எல்லாம் பஸ்போம் அந்த மாதிரி ஆகிடும் அதறி போயிருக்கிறாங்க எல்லோருமே காரணம் என்ன அந்த பிரபஞ்சம்ன்றது நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் சேர்ந்தது தான் ஆமாம் அதுக்கு முக்கியமாக கிரகங்கள் தெய்வம் இதெல்லாம் சும்மா இல்லை சனி அப்படின்றோம் தப்பு அந்த மாதிரி சொல்லக்கூடாது சனி பகவான் அப்படின்னு சொல்லணும் சாதாரணமாக இப்போ நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரி இருக்கிறாரு வைங்க அவர் கோவிண்டா இங்கே வாயா அதே கோவிந்தான்ற பேர் ஒரு பெரும் புள்ளி வச்சு நின்றா ஐயா கோவிந்தா அப்படின்றோம் பாருங்க அந்த ஒரு பேர் எங்கெங்கே வருது அந்த மாதிரி சிலர் ஐயோ எனக்கு அஷ்டம சனி வா அந்த சனி நான் என்ன செய்தியா பெரிய ப்ராப்ளம்யா சொல்லக்கூடாது சனி பகவான் சொல்லணும் ராகுதேவன் சொல்லணும் பகவான் குரு தேவன் குரு பகவான் அதெல்லாம் சொல்லணும் குரு பண்ணியா போ மழை போச்சு என்ன பண்ணுவோமோ எங்கெங்கே என்ன செய்வோமோ அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது நவகிரகங்கள் பற்றிலாம் பேசக்கூடாது அதை நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ அதெல்லாம் கேட்டுந்தான் இருக்கும் பிரபஞ்சம் அந்த மாதிரி ஆயிரம் வேலை செய்யக்கூடியது பிரபஞ்சம் அது ஒரு தெய்வம் மாதிரி சாதாரண விஷயம் இல்லை தெய்வமே தான் ஆமாம் இப்போ என்ன ஆகுது இந்த ஜூலை மாதம் நல்லா பார்த்துக்கோங்க ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி வக்கரம் அந்த வக்கரமான சனி ராகோடு சேர்ந்தான் கும்பத்தில் சேர்ந்தானா அது இதுவரைக்கும் இருக்குது நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் ராகோடு இருக்கிறார் அவர் தனி பகவான் ஆமாம் என்ன செய்வார் செய்து நிறுகிறார் பாருங்க ஒரு உலகத்தை பிறட்டிக்கு இருக்குது எங்கெங்கே என்னென்ன ஆகுமோ நான் முன்னையே போட்டிருந்தேன் நான் தான் போட்டேன் இல்லை இந்த மாதிரி ஆகலாம் வரும் அப்படின்னு சொல்லி நிறந்தேன் எப்படின்னா சனி பகவானும் ராகுவும் சேர்ந்தால் வரக்கூடாத பெரிய துன்பங்கள் வரக்கூடாத பிரச்சனைகள் பெரிய பெரிய தொல்லைகள் எங்கே வரும் எப்படி வரும் யாருக்குமே தெரியாது இப்போ கூட பாருங்க அங்கே நிலநடுக்கம் சுனாமி ஜப்பானில் பயங்கர சுனாமி யூஎஸில் பயங்கர சுனாமி நிலநடுக்கம் ரஷ்யா மூழ்கின்னு இருக்குது என்னென்னமோ வந்து இருக்குது பார்த்து இருக்கிறோம் இப்போது எப்படி வருது இந்த சனி பகவான் ராகுவும் தேர்ந்ததுனால சனி யார் நீதி தேவன் நீதி கொடுக்காதுன்னு கேட்டான் டேய் எவ்வளோ கேவளோ அவ்வளோக்கு அவ்வளவும் கேவலவும் இருக்கடா உங்களுக்கு அப்படின்னு உலகத்துக்கு இருக்கிற இருக்கிறவங்களுக்கு காட்டுறாரு வேலையை சாதாரண விஷயம் இல்லை ஆமாம் முடிஞ்ச வரைக்கும் ஆடுங்க அதுக்கப்புறம் வாங்க வழிக்கு அப்படின்னு தான் அவர் நிற்கிற அறிப்போம் அது என்ன ஆகுதுன்னா இந்த சூரியன் வேலை இப்போது கடகத்தில் சரி இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரட்டும் வரக்கூடாத தொலை வரப்போகுது ஆமாம் இந்த சிம்மத்தில் சூரியன் கேதோடு சேரட்டும் சே கேதோடு சேர்ந்து இங்கே இருக்கிற சூரியன் சனியை பார்க்க போகுது வரக்கூடாத துன்பங்கள் அரசியல்வாதிகளுக்கு பெரும் பணக்காரர்களுக்கு பெருத்த வியாபாரிகளுக்கு எல்லாமே வரும் இப்போ இந்த காம்பினேஷன் என்ன செய்யும் பொதுவாக இந்த செவ்வாய் வேறு கண்ணியில் இப்போ கண்ணி செவ்வாய் கடலும் வத்தோம் கடலில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊருக்குள்ளே ஓடி வரும் அதுதான் சுனாமி அது மட்டுமல்ல இந்த செவ்வாயை சூரியன் மூணாம் பார்வையாக பார்க்குது அந்த செவ்வாய் எதுக்கு காரணகத்தா மின்சாதனம் ஐடி எந்திரங்கள் அதுகளெல்லாம் காரணகத்தா ரியல் எஸ்டேட் காரணகத்தா மருத்துவத்துறை மருத்துவத்துறைக்கும் காரணகத்தா இதுக்கெல்லாம் பெருத்த பிரச்சனை அதாவது இந்த ஐடி துறை தெரிஞ்ச கதை இப்போ பாவோம் பெரிய பிரச்சனை வந்து நேருது அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் அவங்களுக்கெல்லாம் கூட பெரிய தொல்லைகள் வரப்போகுது ஆமாம் ரெண்டாவது அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் பெரிய பெரிய பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் இப்போது ஏன்னா சூரியன் மூணாம் பார்வை அதுக்கப்புறம் கன்னிச்சவாய் கடலும் கொத்தோண்ண எப்போவுமே கடலில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊரில் வரும் எந்தெந்த ஊரில் வரும் எப்படி வரும் யாருக்குமே தெரியாது இயற்கை கடவுள் எத்தனம் அதனால் கொஞ்சம் பேர் ஜாதகம் போய் சும்மா அதெல்லாம் நம்ம நினச்சா என்ன ஒன்றும் செய்யலாம் நம்ம கையில் எல்லாமே இருக்குது சொன்னவங்கெல்லாம் இப்போது மூளை கொத்தல் ஓடுறாங்க வெளிநாட்டிலாம் எந்த நேரத்தில் எங்கே என்ன வருமோ எப்படி ஆகுமோ ஒரு பெருத்த பயம் இந்த ஒம்பது கோள்கள் ஆடின்னு இருக்குது எல்லா இடத்துலையும் அதுக்கு தான் சொல்கிறேன் பிரபஞ்சத்தினுடைய விளையாட்டு ஆகவே எனக்கு தெரிஞ்சது நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் அமைதியாக இருங்க தெய்வ வழிபாடு பண்ணுங்க வரக்கூடாத பிரச்சனைகள்லாம் வரலாம் நோய் நொடி வருமா சொல்ல முடியாது பஞ்சம் வருமா சொல்ல முடியாது வேலை வெட்டி போகுமா சொல்ல முடியாது பல பிரச்சனைகள் பல தொல்லைகள் பல இன்னல்கள் கண்டிப்பாக வரும் முக்கியமாக செவ்வாய் இதுதான் மெயின் எதுக்கு ரியல் எஸ்டேட் ஐடி ரெண்டாவது மின்துறை நாலாவது அதாவது எந்திரங்கள் உற்பத்தி பண்ணுறது வாகனங்கள் உற்பத்தி பண்ணுறது அதுக்கெல்லாம் கூட செவ்வாய் காரணம் அதெல்லாம் டவுன் பண்ணும் இந்த செவ்வாய் இந்த கண்ணிலேருந்து அதுக்கப்புறம் இங்கே துளா குறட்டும் இன்னும் பாருங்கள் எப்படி ஆகும் போகுது பெருத்த பிரச்சனைகள்லாம் பண்ணும் ஆ ஆமாம் அது இந்த இப்போ இருக்கிறப்ப காரணமே தனி பகவான் ராகுதேவன் ராகு பகவான் சூரிய பகவான் கேது பகவான் செவ்வாய் பகவான் செவ்வாய் யார் முருகப்பெருமான் ஆகவே நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் போங்க போய் கும்பிடுங்க ஒரு நிமிஷம் முருகனாக நினச்சிக்கோங்க ஏன்னா செவ்வாய் பவர்ஃபுல் நெருப்பு பவர் இப்போ பார்த்தீங்களா ரஷ்யாவில் கூட எரிமலை வெடிக்குதா நெருப்பு ஓடுதுடான்றான் ஆமாம் ஜபாய் பகவான் யாருன்னா நெருப்பு ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே இப்போ இந்த பிளானட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த அஞ்சு கிரகங்கள் ஆட்டி படைக்கும் எது வரைக்கும் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் அமைதி பொறுமை நிதானம் தான் என்ற அகம்பாவம் அதெல்லாம் இருக்கக்கூடாது முக்கியமாக பொறுமை இருக்கணும் அமைதி இருக்கணும் தெரிஞ்சோ தெரியாமலோ பிரிக்கதோ பிடிக்கலையோ ஓரளவுக்கு ஏதோ தெய்வத்தை நினைங்க வரக்கூடாத பிரச்சனைனால் வரப்போகுது அதெல்லாம் காப்பாற்றலாம் சொல்ல முடியாது அதாவது ஒரு ஃபீவர் வருது டக்குன்னு ஒரு பேரஸ்டமோ பேரஸ்டமால் போடுறோம் ஆமாம் ஏதோ நமக்கு கையில் பெயின் ஜாயின் பெயின் முட்டி நோவுன்றான் அதுக்கு ஏதோ ஒரு ஆயில் நம்ம போடுறோம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கு வழியை தேடுறோம் அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஏதோ ஒரு செகண்டாவது தெய்வத்தை நினைங்க அந்த மாதிரி நேரங்கள் வந்து கொண்டிருக்கிறது அந்த தெய்வம் தெய்வங்களை காப்பாற்றலாம் எல்லாம் என்னால் முடியும் என்று அகம்பாவம் வேண்டாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் தான் இப்போ செய்து வருது ஆகவே நீங்கள் பாருங்க பஞ்சம் பிரபஞ்சம் விளையாட்டு போட்டு அடக்க முடியுமா விஞ்ஞானம் இனிமேல் வர பிரச்சனைங்க அடக்க முடியுமா வரது சுனாமி கையை காட்டி அடக்குவாங்களா நடக்காது அதெல்லாம் தெய்வ செயல் ஆகவே அதை அடக்கிறது எதுனா தெய்வ அனுகிரகம் அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சது இது தான் வேறு ஒன்றும் எனக்கு தெரியல இனிமேல் இந்த நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் என்னென்ன ஆகுமோ அது தெய்வத்தினுடைய அனுகிரகம்தான் நன்றி